அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்கிறது தான் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவங்களோட வாழ்க்கையை பற்றி யோசித்து நம்மளோட நேரங்களை நம்ம வீணடிக்கக்கூடாது. உள்ள காலகட்டத்தில் நமக்குள்ளே இருக்கிற கடனை நம்ம அடைச்சி அதுலேருந்து வெளில வந்தாவே ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட மனப்பான்மையுமே. ஏன்னா இப்போ இருக்கிற இஎம்ஐ எதை எடுத்தாலும், எந்த பொருள் எடுத்தாலும் அதுக்கு கட்டுற இஎம்ஐயாக இருக்கட்டும், நமக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுக்க கூட இங்கே நிறைய பணங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம விருப்பப்பட்ட எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்க முடியுது. பணங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நம்ம ஆசைப்படுறது அப்படிங்கிறத தாண்டி நமக்கு தேவையான ஒரு விஷயத்த கூட நம்மளால் செஞ்சுக்க முடியல. அத்தியாவசியமான ஒரு விஷயத்த கூட செய்யணும் அப்படின்னா அதை முடிவு பண்ணுறது கூட இங்கே பணம் தான். அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே அடுத்தடுத்து நம்மளோட லைஃப்பில் எப்படி கொண்டு போகிறது? எல்லாருக்குமே இருக்கும் இந்த கடனை அடைச்சிட்டு அடுத்து நம்மளோட லைஃப்பை எப்படி கொண்டு போகிறோம். இப்போதைக்கு நிறைய பேருக்கு இந்த கடனை இப்போதைக்கு அடைச்சா போதும் அப்படிங்கிறது மட்டுமேலாம் கனவாக இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது நான் எப்படி இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம சொன்னோம்னா கூட, எனக்கு இது மாதிரி பெரிய ஒரு கார் வாங்கணும், எனக்கு இப்போ ஒரு கார் பிடிச்சிருக்கு, அதை நான் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கூட, இதே ஒரு கார் வச்சுருக்கவங்க அந்த வார்த்தையை சொன்னோம்னா இங்கே அதுக்கு உண்டான மதிப்புங்கிறது ரொம்ப அதிகம். இதே ஒரு பைக் கூட இல்லாதவன் போயிட்டு எனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு என்னோடய ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரோட பார்வையும் எப்படி இருக்கும்? கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு ஒரு பைக்கை வாங்கு, அதுக்கப்புறம் காரை பற்றி யோசிக்கலாம். பைக்கே இல்லையா அதுக்குள்ளே காருக்கு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசுகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் சொல்ல மாட்டாங்க, மனசில் நினச்சிக்கிட்டு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. அந்த சிரிப்புலேயே ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அதையே நமக்கு போதும், அவங்க வாய் திறந்து சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரையும் நல்லபடியாக இருந்தாலும் சொல்ல தான் செய்வாங்க. அதாவது கடவுளே எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சாமியாலேயே எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அப்படிங்கும்போது நம்மளாம் மனித பிறவி, நம்மளால் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அதனால் எல்லாரும் நம்மளை கொண்டாடுவான், எல்லாரும் நம்ம எடுக்கிற முடிவை வந்துட்டு ஒத்துழைப்பு தருவாங்க, நம்ம எடுக்கிற முடிவு சரின்னு சொல்லி நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளை விரும்புகிறவங்களும் இருப்பாங்க, வெறுக்கிறவங்களும் இருப்பாங்க. எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே மனித பிறவிகள் தான். நம்மளும் இன்னொருத்தவங்களுக்கு அதை செஞ்சுருப்போம், இன்னொருத்தவங்களும் நமக்கு அதை செஞ்சுருப்பாங்க. அந்தந்த சூழ்நிலை தான் ஒவ்வொருத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுது. இங்கே யாரும் கெட்டவங்களும் கிடையாது, நல்லவங்களும் கிடையாது. அவங்கவுங்க வளர்ந்த விதம், அவங்கவுங்க வளர்ந்த சூழ்நிலை, அவங்க பார்த்த விஷயங்கள், அதை வச்சு தான் அவங்க செய்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறதையே முடிவு பண்ணுறது. அது மற்றவங்களோட பார்வையில் இப்போ எனக்கு சரின்னு படுறது மற்றவங்களுக்கு தவறாக தெரியுது. அது மாதிரி தான் அவங்களோட சரி எனக்கு தவறாக படலாம். ஸோ இது வந்து எதார்த்தம். நம்ம இவங்க யாருக்கிட்டேயும் நம்ம போய் குறை கண்டுபிடிச்சி நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. யாரையும் ஒரு ஏளனமாக பேசியோ கேலியாக பேசியோ நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்.